நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும், வானவில் என் ஆடை காயட்டும். மழையே துளி போடு என் மார்பில், உன் வீடு மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது. என் மேனியில் ஆடிய துளிகள் நதியாய் போகிடும். விளக்கு வைப்போம், விளக்கு வைப்போம், குலம் விளங்க விளக்கு வைப்போம். மணி விளக்கில் வாழைப்போம், வாழைப்போம். திரியெடுத்து நெய்விட்டு நெய்விட்டு படிக்கட்டு சுடராட. விளக்கு வைப்போம், விளக்கு வைப்போம், குலம் விளங்க விளக்கு வைப்போம். அழகிய கார்த்திகை தீபங்கள் ஆடும் தனனம் தனனம் தனனம். கண்ணிய பெண்கள் வாழ்த்துக்கள் பாடும் தனனம் தனனம் தனனம். இந்த மங்கள கொலுசுகள் மங்கள மேளம் தனனன தனனம். சுகராகங்கள் கேட்கையில் விடியும் யாவும் தனனன தனனம். இனி புதிய உலகில் இதயம் முழுதும் மகிழும் தனனம் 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 தம் தனனனம் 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 தம் தனனனம் தனனனம் தம் தனனனம் தனனனம்.
இது கார்த்திகை மாசம், தீபங்கள் பேசும். இது கார்த்திகை மாசம், மனிதர் போலவே அசைந்து ஆடுதே.
நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் எல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவனின் கூடாரமாய் இருக்க கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலம் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதுபோல என்னை குற்றவாளி என்கிறார்கள். இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்சம் தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டாறுகள் எவ்வளவு என்று தெரியும். பாட்டிசைக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படமெடுக்கும் பாம்புகள் நிறைந்திருக்கிறது. கண்ணிலே தீண்டியதில்லை நான் தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை. தீர்ப்பளிப்பதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த மரக்கரையில் பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு, தமிழ்நாட்டில் தலையெடுப்பதற்கு நானே விதிவிலக்கா? ரங்கம் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்திலே இருப்பவன் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு கைதியாக நிற்கிறாரே, அதோ அந்த ஜாலக்காரி ஜாலி. அவள் வலையிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியில் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியமாகவே மாறினேன். காண வந்த என் தங்கையை கண்டேன். ஆம், கண்ணற்ற ஓவியமாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களகரமான பெயர். ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை கண்ணிலே நீர், கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அவர்களில் காளையர்கள் சிலர் மாறாக அவள் காதலை கேட்டனர். கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு கைதியாக இருக்கிறானே அதோ அந்த கொடியவன் வேலு. அவன் பகட்டால் மயக்க முயன்றான் என் தங்கை. நான் தடுக்காவிட்டால் என் தங்கை அப்பொழுதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுளின் பக்தர்கள் கல்யாணியை காப்பாற்ற வந்தார்கள். பிரதி உபகரணமாக அவள் கடைக்கண் பார்வையை கேட்டனர். அவர்களின் தலைமை அதோ அந்த பூசாரி கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறார். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்ய தூண்டியது இதோ இந்த பூசாரி தான். தன் குழந்தையை இரக்கமற்ற உலகத்தில் விட்டுச் செல்ல அவள் விரும்பவில்லை. அவரே கொன்றுவிட்டார். விருப்பமானவர்களை கொல்வது விந்தையல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர் இவர்களை நோயால் துடித்துக் கொண்டிருந்த கந்தமூர்த்தியை கொல்ல சொல்லியிருக்கிறார். அது கஷ்டப்படுவதை காண சகிக்காமல் இந்த முறையை தான் கையாண்டிருக்கிறார் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? என் தங்கை கொஞ்சம் விட்டுக் கொடுத்திருந்தார். கோடீஸ்வரனின் பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசலிலே மடியிலே ஒரு நாள். இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைதான் அந்த நீதிமன்றம் விரும்புகிறது. பகட்டி என் தங்கையை மிரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை பயமுறுத்தியது, மீண்டோடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோம். செய்தார்களா? வாழ விட்டார்களா என் தங்கையை? குற்றவாளி யார் யார் வழக்கிற்கோ வக்கீலாகிறார்? யார் வழக்கும் இல்லை. இதுவும் என் வழக்குதான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணும் அப்பாவிகளுக்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு? கல்யாணி தற்கொலை செய்ய முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றத்திற்கும் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சி களைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா? அல்ல விதியை சொல்லி வயிறு வளர்க்கும் வீரர்கள் குற்றமா? கடவுளின் பெயரால் காவலில் இருக்கும் போலி பூசாரிகளை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? அல்ல கடவுளின் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கயார்கள் குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரங்களும் கல்யாணிகளும் குறையப்போவதில்லை.
வேலுக்கும் பூசாரிக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது.
வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒண்ணு தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா?
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது நான் தாயடம். உன்னையும் என்னையும் படைச்சதுக்கே யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது நான் தாயடம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? லா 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 லா. பட்டினியில் கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பான், பால் கொடுக்க பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பான். இரவிட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்துடுவான். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவை பிடிக்க வைப்பான். பிஞ்சு விரல் கடிப்பான், பிள்ளை எச்சி சோறு தும்பா. பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதுக்கே யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது நான் தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
அறிந்த மனதில் எல்லா நன்மையும். அவர்கள் போன வருடம் ஆசிரியர் பொருளியல் எஸ் தினேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கணித ஆசிரியை டி சரண்யா.
தமிழாசிரியை டி அறிவழகன், தாவரவியல் ஆசிரியர் ஆர் மணிகண்டன், இயற்பியல் ஆசிரியர் எம் விஜய், கீர்த்திகா. கணித
அடுத்து 10ஆம் வகுப்பு செகண்ட் பிரைஸ் சுபத். அடுத்து Harini, third prize. 11th 12th girls T Lakshmitha, 11B, individual champion for girls. சீக்கிரம். 9th 12th, 9th 10th.
ஆச்சரியமா கேட்கிறாரு.
J Deependranath, 9th. 6 to 8 P MA teacher உடனே மேடைக்கு வரவும். 5th S Dharshini, 9th. 6 to 8 J Yogadharani, 7th. பரிசுகளை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சோபிகா, சந்தியா, மூணு பேர் மேல வாங்க. ஷீபா, சோபிகா, சந்தியா.
இரண்டாம் இடம் சோபிதா, 11A. மூன்றாம் இடம் K Sandhya, 12B. Poster making D Ashmita, 11A, second place. S Kavipriya, 11A, third place. ஆங்கில கட்டுரை போட்டி ராஜஸ்ரீ, 10B, first prize. மா ராஜஸ்ரீ மேல வாங்க. சாய்நாத் ஐயப்பன் தீவேந்திரநாத் மேல வாங்க. Rajashree Pasta, 10B. Poster making S Sainath, 9th standard, first place. Devendranath, 9th standard, third. Manisha, second place. Yogadharani, third place. யோகதாரணியை பாராட்டியே ஆகணும். அவங்க கலந்துக்காத போட்டியே இல்ல, எல்லாத்துலயும் ஒரு பிளேஸ் வாங்கியிருக்காங்க. சுவரொட்டி தயாரித்தல் poster making second place Kishore. பேர் வாசிச்சு. ஸ்டோரி டெல்லிங் கதை சொல்லுதல் C Devayazhini, 6th standard, first place. Second place Pavisri. Second place Pavisri, third place Ragasri. போட்டி you Krishna first place, அவங்க அக்கா வாங்கிக்கிறாங்க. சம்யுக்தா செகண்ட். Very good. அவங்களே ப்ரோக்ராம் பண்ணிடுவோம் சார். அப்படியே சேர் போட்டு உட்கார வைங்க சார். Very good. நமது ஆங்கில இலக்கிய மன்ற போட்டிகளில் பரிசுகள் தாமதமானதற்கு கடவுள் செய்த கொடு. ஆங்கில பேச்சு போட்டி.
Is the process of gaining knowledge, values, skills, habits and beliefs. Education is the outcome of the knowledge and experience acquired. Education and library are necessary and fundamentally coexist with each other.
The library, on the other hand, is the source and store of knowledge, information, and resource vital for the life and the advancement of knowledge. Library enhances the course of education and research. A library plays an important role in meeting the growth needs of people in literacy. The library is essential for self-education and private ensure inspirational, informative, and interesting reading experience. To conclude my speech, education library cannot exist alone and are inseparable. Above all, I thank to my down behalf of all book readers, our PTA president, to present such valuable books to our school library. Thank you, thank you everyone.
நீ அங்கேயே உட்காந்துக்க. யாழின் மொழி கேட்டு மயங்காதவர்களும் உண்டோ இந்த தேவயாழினியின்?
ஆறாம் வகுப்பிலிருந்து தேவயாழினி. நான் உங்களுக்காக ஆங்கிலத்துல ஒரு கதை சொல்ல போறேன். The name of the story is The Lion and the Camel. இந்த கதையோட பேர் தெரியுமா? சிங்கமும் ஒட்டகமும். Once there lived three friends, a crow, a jackal and the leopard. ஒரு காலத்துல சிங்கத்தோட நண்பர்களான காக்கா, நரி, சிறுத்தையோட வாழ்ந்துச்சாம். One day the camel lost his way and met the lion. ஒரு நாள் ஒட்டகம் ஒண்ணு வழி தவறி வந்துருச்சாம். அப்பதான் நம்ம சிங்கத்தை சந்திச்சுச்சாம். The camel asked, "I can please stay here?" அந்த ஒட்டகம் சிங்கத்தை பார்த்து, சிங்கம் சிங்கம், ப்ளீஸ் ப்ளீஸ், நான் உங்களோடய தங்கிக்கட்டா அப்படின்னு கேட்டுச்சாம். The lion, yes, welcomed guest, let him but stay with them. அந்த சிங்கமும் அந்த ஒட்டகத்தை விருந்தாளியா நினைச்சு தன்னோடய தங்க வச்சுக்கிச்சாம். One day the lion felt very sick. ஒரு நாள் சிங்கத்துக்கு ரொம்ப முடியல. He was unable to go on and சிங்கத்தால வேட்டையாட கூட போக முடியல. The lion friend suggested the lion, we should ask bring us food. சிங்கத்துக்கு உடம்பு முடியலங்கோ. சிங்கத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். காக்கா, நரி, சிறுத்தை மூணு பேரும் ஒரு யோசனை சொன்னாங்களாம். நம்ம ஏன் ஒட்டகத்தை போய் உணவு தேடி வர சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். The lion did not agree and say is not belongs of forest and deep in the forest. அங்க சிங்கம் சொல்லிச்சாம், சீச்சி, ஒட்டகம் நம்ம காட்டை சேர்ந்தவ கிடையாது, இந்த அடர்ந்த காட்டுல அவ காணாம கூட போயிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிச்சாம். The camel heard him, said, "You have been kind to me. I will go on for food." சிங்கம் சிங்கம், என் மேல உங்களுக்கு எவ்வளோ அன்பு, நானே போய் உங்களுக்காக உணவு தேடி கொண்டு வரேன் அப்படின்னு ஒட்டகம் சொல்லிச்சாம். All the animal praised the camel and the crow decided to help him. They both went to his search of food. எல்லா மிருகங்களும் ஒட்டகத்தை பாராட்டுனுச்சாம். காக்காவும் ஒட்டகத்துக்கு உதவி செய்ய நினைச்சுச்சாம். ரெண்டு பேரும் சேர்ந்து உணவு தேட போனாங்களாம். Moral of the story is always have the spirit working together and thankful are helping you. இந்த கதையோட நீதி என்னன்னா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்க. என்ன நண்பர்களே, நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
கதையை மட்டும் இல்லைங்க, நாங்க கதை
Books with colorful images.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆறாம் வகுப்பிலிருந்து ராகஸ்ரீ. எங்க ஸ்கூல்ல நூலகம் இருக்கு. வண்ணமயமான படங்களோடு 1000க்கும் மேல கதை புத்தகம் இருக்கு.
You know, I am not only interested to stories, but also like to tell stories.
உங்களுக்கு தெரியுமா, எனக்கு கதை படிக்கிறது மட்டுமில்ல, கதை சொல்லவும் ஆர்வம் அதிகம்.
Today I am going to tell a story about hard work. Are you ready, friends? Very good.
இன்னைக்கு கடின உழைப்பு பற்றி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். எல்லாரும் ரெடியா நண்பர்களே?
In a green field lived an ant and a grasshopper.
ஒரு பசுமையான வயல்ல ஒரு எறும்பும் ஒரு வெட்டுக்கிளியும் வாழ்ந்துச்சாம்.
They were good friends.
அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாம்.
It was spring and the grasshopper having fun, playing and singing.
அது ஒரு வசந்த காலம். வெட்டுக்கிளிக்கு பாட்டு விளையாட்டுன்னு ஒரே கும்மாளமாம்.
But the ant was working hard. It was collecting food it in its house.
ஆனா அந்த எறும்போ கடுமையா உழைச்சுதாம். தினமும் உணவு சேகரிச்சு வீட்டுல சேர்த்து வச்சுதாம்.
The grasshopper asked the ant to play with him, but the ant told him that she is collecting food to cat in the winter.
அந்த எறும்பையும் தன்னோட விளையாட சொல்லி வெட்டுக்கிளி கூப்பிட்டுச்சாம். ஆனா அந்த எறும்பு, நான் குளிர்காலத்துக்கு தேவையான உணவு சேகரிக்கணும், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிடுச்சாம்.
The grasshopper laughed at the ant to worry about the future.
ஏய் எறும்பே, எதிர்காலத்தை பத்தி ஏன் கவலைப்படுற, வா என்னோட விளையாடு அப்படின்னு வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து சிரிச்சு கேலி பண்ணிச்சாம்.
The ant ignored him and continued working hard.
அந்த கேலி கிண்டலுக்கு கவலைப்படாம எறும்பு தொடர்ந்து உழைச்சுதாம்.
Winter come and the grasshopper not find any food to eat. It starved and became very weak.
குளிர்காலம் வந்துச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.